ஒரு straight road கிடச்சுன்னு வச்சுருங்க, டிராஃபிக் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக straight road, ஒரு சூப்பர் பைக் மட்டும் கையில் கிடச்சுன்னா சும்மா பறந்து போகலாம் அப்படின்னு எல்லாரும் மாதிரி எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. அப்படி ஒரு ரோடு வந்து இருக்குது மக்களே. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு ஆஸ்திரேலியா மற்றும் தெற்கு ஆஸ்திரேலியாவை இணைக்கும் நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள ஐர் என்ற ஒரு நெடுஞ்சாலை உலகின் மிகவும் நேரான நெடுஞ்சாலை என்ற ஒரு பெயர் பெற்றிருந்து, அதை விட நாங்கள் தான் இப்போ டாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியால இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீள சாலை ஸ்ட்ரைட்டா எந்த விதமான வளைவு நெளிவு ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாம ஒரு நீளமான ஒரு நெடுஞ்சாலையை வந்து அமைச்சிருக்காங்க. முதலில் இதை அரேபிய மன்னருக்காக ஒரு தனிப்பட்ட முறையில வந்து இந்த சிறிய சாலை அமைக்கப்பட்ட நிலையில் பின்னர் இது வந்து மக்கள் பயன்பாட்டிற்காக வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நீளமான நெடுஞ்சாலை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுதி அரேபியா Haradh நகர்ல இருந்து ஐக்கிய அரபு நாடுகளின் எல்லைக்கு அருகில் இருக்க Al Batha வர இந்த நெடுஞ்சாலை நீண்டு இருக்கு. இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் ஒரே நீளமான ரோடு. ஒரு சூப்பர் பைக் மட்டும் கையில கிடைச்சிட்டு வச்சிருக்க, சும்மா ஜம்முன்னு போலாம். நம்ம வேகமா போறது மட்டும் இல்ல, விவேகமாட்டம் போனோம். நன்றி.